5 6 7 8 9. எவ்வளவு உங்களுக்கு திரும்ப முடியுமோ அவ்வளவு திரும்பினா காணும். கணக்க முறைக்கக்கூடாது, நேரையும் பிடிக்கும். மெதுவாக இன்னொரு செய்து பாருங்க. இடது பெருவிரல் வலது கையால பொத்தி பிடிக்கிறீங்க, காலை கொஞ்சம் அகலமா வைக்கிறீங்க, நிமிர்ந்து நிற்கிறீங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திரும்ப. இவ்வளவு தான், கொஞ்சம் தான். சாதாரண மூச்சுல கலந்துருக்கோம். வாயை மூடியபடியே சாதாரண மூச்சு, மெதுவா. சரி, அதே அந்த கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு அப்படியே ஒரு பெரிய வட்டம், 1 2, பெரிய வட்டம். உங்களால முடிஞ்ச 3 4 5. அதே மற்ற பக்கம் 1. ஆறுதலா செய்யணும். சாதாரண மூச்சில இருக்கணும், மூச்சில கவனம் செலுத்தணும். மிக ஆறுதலா செய்யணும். 4 5. அப்படியே கால் எடுத்து சேர்த்து வச்சுட்டு உள்ளங்கை இருக்குதானே அதை கொண்டு வந்து முழங்கால வச்சுட்டு அப்படியே முழங்காலுக்கு ஒரு வட்டம் மெதுவா 1 2 3 4 5. அதே மற்ற பக்கம் மெதுவா 1 2 3 4 5. அப்படியே நின்றுட்டு அந்த விரல் இருக்குதான், விரல் ஒருக்கா மெதுவா நடந்து பாருங்க. விரலை கொஞ்சம் குதிய உயர்த்தி கொண்டு நடந்து பாருங்க. குதிய தூக்கி இருக்கும், குதி மேலேயா. நீங்க பெருசா வளர்ந்த போல இருக்கிறீங்க. இப்ப குதியை ஒருக்கா நடந்து பாருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, விழுந்து போடக்கூடாது, மெதுவா. இப்ப அந்த ஒரு கால் விரலையும் ஒரு கால் நிலத்திலையும் பதிச்சு இப்படி மாறி மாறி செய்யும். ஒரு கால் ஃபுல்லா நிலத்துல படணும், ஒரு கால் விரல்ல குத்துக்கூடாது. அப்படி மாறி மாறி செய்து பாருங்க. கையை இடுப்புல வச்சிருக்கலாம், அந்த கை பக்கத்துல வச்சுக்கலாம். மாறி மாறி உங்களுக்கு தெரியும். மெதுவா இந்த காலை உயர்த்தி நிறுத்தி எல்லாரும் அப்படியே மெதுவா வந்து வஜ்ராசனம் சொல்லுவோம். அந்த ஆசனத்துல இருக்கிறது அது வந்து உடலை மூன்றா மடிக்கக்கூடிய ஆசனம். இப்படி இருந்துட்டு உள்ள ரெண்டு கைகளை கொண்டு வந்து முழங்கால பிடிக்கிறது. சாதாரண மூச்சு.
இந்த கைகளை நாங்க மேல உயர்த்துறது சரியான குறைவா இருக்கு, அதை நாங்க உயர்த்தப்போம். அவ்வளவுதான். ஒரு கை மேல மற்ற கை மேல சேர்த்து கும்பிட முடிஞ்சாக்க கும்பிடலாம். கண்களை மூடிட்டு அப்படியே கும்பிடலாம். கண்களை மூடுறோம், அப்படியே கும்பிடலாம். முதல்ல உயர்த்தி பாருங்கோ. மேல உயர்த்துறது குறைவா இருக்கும், நோக்கும் இதுக்குள்ள சில வேளை. அதனால ஒரு கையை உயர்த்தி பார்த்துட்டு மெதுவா ரெண்டு கையையும் சேர்த்து கும்பிட்டு மேல இழுத்து பிடிக்கும். எவ்வளவு பிடிக்க முடியுமோ அப்படி. இவ்வளவுதான் வருதுன்னா இதே போதும், கணக்க வேண்டும். அதுக்காக அதுக்கு பிறகு இந்த விரலை பிடிச்சிட்டு தலைக்கு பின்னுக்கு இப்படி ஒரு கழுத்து இங்கால ஒரு பக்கம் மெதுவா ஆறுதலா என்ன செய்யணும், சாதாரண மூச்சுல கவனம், நிறைய மூச்சு எடுத்து உள்ளுக்கு வெளியில விட்டு ஆறுதலா செய்து கொண்டேபடியே இந்த பயிற்சியை செய்யணும்.
கஷ்டம்.
மெதுவா செய், அதான் மெதுவா, சரியான மெதுவா செய்தது. நீங்க அப்படின்னா இப்படி ஒரு உயர்த்திட்டு கீழே மேல உயர்த்துறோம், கீழே, மேல உயர்த்துறோம், கீழே. நன்றி. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா செய்ய.
என்னய்யா?
நன்றி நன்றி நன்றி. இப்போ கைகளை அப்படி உதறி விட்டு எங்க உடல் உறுப்புகள் எல்லாம் இருக்கு, அதை நாங்க இப்படி இருக்கா தட்டிடுறோம். எல்லாத்தையும் நீங்க உட்கார்ப்படுறோம், எல்லாத்தையும் தட்டுறோம் தட்டுறோம். இந்த ஐந்து விரல்களாலே உங்களோட தலை பகுதியை நாங்க தட்டி விடலாம். மெதுவா கண்ணை மூடி தட்டி போட்டு இந்த காது இருக்குத்தானே, காதுகளையும் எல்லாம் அந்த சோனை அதை நல்லா அழுத்தி இழுத்து விடுங்க. அப்படியே இந்த பெருவிரலும் சுண்டு விரலுக்கு இடையில காதை கொண்டு வந்து அப்படியே சுருட்டி பிடிச்சிட்டு திறந்து மடக்கிறது, ஆறுதலா செய்வது அது அவ்வளவு நல்லது. நன்றி. இது இந்த பயிற்சியா இருக்க. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இது சின்ன சின்ன பயிற்சி, ஆனா நிறைய நேரம் எடுத்து ஆறுதலா அமைதியா செய்யலாம். இது பயிற்சியக்குள்ள வரும். இன்னைக்கு இருக்கை நிலை ஆசனம் என்றது மிக முக்கியமான ஆசனம். இருக்கை நிலை ஆசனம் என்றது உப்பெட்டு ஆசனம். நான் நிகழ்வாணி மோகன் அவர்கள், தியானதேசன் அவர்களுக்கு அந்த ஆசனத்தை தான் பயிற்சியா செய்ய போறோம். கதிரையில இருந்து கூட செய்யலாம். ஒரு கஷ்டமான பகுதியும் இல்லை. கைகளை நின்று கொண்டு கையை முன்னுக்கு நீட்டிட்டு கொஞ்சம் இருக்கிறது, அவ்வளவுதான். அது 10 எண்ணிக்கைக்கு அல்லது 20 எண்ணிக்கைக்கு இருக்கிறதா இந்த பயிற்சி. அது முழங்காலுக்கு எங்க கைகளுக்கு நல்லா அந்த பயிற்சியை செய்ய போறோம். அது எப்படி வரும் என்று சொன்னால், எழும்பி தோள்களுக்கு நேரா கால் அகலமாக வச்சிருப்போம். முன்னுக்கு நல்லா கையை நீட்டுவோம்.
கையை நீட்டிட்டு பின்னுக்கு ஒரு கதிரை இருக்கணும்னு நினைக்கலாம், அல்லது கதிரையிலேயே நீங்க இருக்கலாம். அது உங்களுடைய வசதிப்படி. ஆறுதலா சாதாரண மூச்சு விட்டுட்டு தோள்களுக்கு நேர கால அகலமா வச்சு கையை நீட்டிட்டு முன்னுக்கு அப்படியே மூச்சை விட்டபடி அந்த கதிரையில போய் இருக்கிறவன்னு நினைச்சிருக்க வேண்டிய எவ்வளவுதான். 1 முடிந்தளவு, 2 3 4 5. அப்படி மூச்சு எடுத்துக்கொண்டு அப்படியே எழும்பிட்டு கைகளை கிளம்ப. எவ்வளவுதான். இது உங்களுக்கு எந்த அளவு எண்ணிக்கைக்கு செய்ய முடியுமோ அந்த அளவு எண்ணிக்கைக்கு முடிக்க செய்யலாம். நான் 10 வரையும் இப்ப என்ன போறேன். ஆனா நீங்க இடையில எழும்ப வேணும்னா கிளம்பி வரலாம். சரி, 10 வரை நிக்கிங்க செய்யக்கூடியதை செய்யலாம். சரி, கால் அகலமா வைக்கிறோம். சாதாரண மூச்சு. அப்படியே முன்னுக்கு கைகளை நீட்டோம். மூச்சை விட்டபடியே அப்படியே அந்த இருக்கையில இருக்கு நிமிர்ந்திருக்கிறோம். பார்வை நேர முன்னுக்கு பார்க்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு எடுத்துக்கொண்டு மெதுவா அழும்புறோம். கைகளை கீழே விடுறோம். இந்த பயிற்சி செய்யறது வந்து முழங்காலுக்கு இந்த கால்களுக்கு நிறைய பலன் தரும். இப்ப நான் அந்த உட்கட்டாசனத்தை ஒவ்வொரு தடவை செய்ய சொல்லி கேட்க போறேன். விளங்கிறதான்னு சொல்லிப்பாரு. முதல்ல வாடி உன்னவர்களை இணைச்சு கொள்ளலாம். உங்களுடைய உற்சாகம் நிமித்தம் உங்களோட உட்கட்டாசனம் அப்படி செய்ய போறீங்களா பார்ப்போம். வாழ்த்துக்கள், நன்றி ஞானதேசன் அவர்கள். வாழ்த்துக்கள் ஜெயந்தி, சிறப்பு, மிக சிறப்பு. பத்மினி ஆண்டி வாழ்த்துக்கள். பத்மினி ஆண்டி சிறப்பு, வாழ்த்துக்கள். சுரேஷ்மி அக்கா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. நகலாண்டி, நகலாண்டி மற்ற பக்கம் திரும்பி ஒரு மூளைக்கு மூளை பக்கமா திரும்பி. வாழ்த்துக்கள், நன்றி, மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி. இப்ப நான் இந்த ஆசனத்தை 10 எண்ணிக்கை என்ன போறேன். உங்களால முடிஞ்சா அது வரையும் இருக்கலாம், அல்லது இடையில எழும்பலாம். சரி, சின்ன பயிற்சியா எடுத்துக்கொள்ளுவோம், முடியும் நினைச்சு கொள்ளுவோம், சாதாரணமா செய்யலாம். தோள்பட்டைகளை நேர கால்கள் அகலமா வச்சு கொள்ளுவோம். கைகளை நல்லா நேர நீட்டுவோம். சாதாரண மூச்சு. அப்படியே மூச்சை விட்டபடி கீழே உட்காருங்க. இருக்கையில இருங்கோ கதிரையில. 1 2 3 4 5 6 7 8, 9, 10. மூச்சு எடுத்துக்கொண்டு எழும்பி கைகளை கீழே விட்டு சாதாரண நிலைக்கு வாங்க. இந்த ஆசனத்துல பேர் உட்கெட்ட ஆசனம், இருக்கை நிலை ஆசனம் என்று இந்த ஆசனத்துல பேர். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். நிச்சயமா உங்களுக்கு ஒரு வீட்டு வேலையா நிலத்துல இருந்தபடி வண்ணாத்தி பூச்சி பயிற்சி ஒன்று பார்த்திருப்பீங்க. அது எல்லாராலையும் செய்ய முடியாது, முயற்சி செய்யணும். முயற்சிக்கு மட்டும் இந்த பயிற்சியா இருக்கிற நாம உணவைகளுக்கு வர போறோம். அது நிலத்துல இருந்துதான் வரும். இவ்வளவுதான் வருகுது கூட பரவாயில்லை. வீடியோவில் இருக்கிறபடியால நீங்க அதுக்கேற்றபடி அந்த திரையில தெரிய வேணாம். அதுக்கான உடை இருக்க வேணும், அல்லது வீடியோவை மேல் பக்கமா வச்சுட்டு கூட வாழ்த்துக்கள் செய்யலாம் நினைக்கிறேன். அது காலை கிட்ட எடுத்துட்டு விளாண்டு இருந்தா சரி, விளாண்டு போதும்.